கார்த்திகேயா.
அத்தை, நான் தோட்டத்துக்கு போகிறேன் அத்தை. ஆ சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரிங்க அத்தை. ஆ அம்மா என்னை காப்பாற்றுங்க. போடி. ம் தேவைதான் உனக்கு இதெல்லாம். ஐயோ, நேற்றுக்கு உங்களுக்கு இப்படி போயிடுச்சு. ஏதோ அவசரமாக இருக்குது. தீபம் உன் தங்கச்சி அவங்கள. ஆ பயப்படாதீங்க, அவங்க வருவாங்க. ஏன் ஏன் ஆ ரொம்ப பயப்படாதீங்கம்மா. ஐயோ, இப்போ பயமாக இருக்க முடியும். அம்மா அம்மா பயப்படாதீங்க, நான் வந்துட்டேன். அம்மா அங்கே நாங்கள் மேலே போகும்போது அங்கே உன் மருமக தீபா அங்கே இல்லைம்மா. அதாவது என் அண்ணி அங்கே இல்லைன்னு வச்சுக்கோயேன். ஆ ஏய் இங்கே தான் வந்திருக்கியா நீ? வா, உன்னை வேற தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ளே தூக்கி வீசணும். எவ்வளோ வெயிட்டாக இருக்குது. வா வா, ஐயோ முடியலையே, என்ன வெயிட்டு இந்த புள்ள. எந்த கடையில் அரிசி வாங்கி சாப்பிட்ற சொல்லு கொஞ்சம். அம்மா முடியல. ஆ இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ, இழுத்துட்டு போ. ஆ இதுதான் காட்டோட நடுவில் இருக்குது. இதுதான் அடர்த்தியாக இருக்குது. அப்புறம் நீ இங்கே ஒரு கடை போ. ஐயா வந்துடுவாங்க, அப்புறம் சந்தேகம் வந்துடுமே, என்னை பிடிச்சி திட்டுவா. அதுக்கப்புறமேட்டுக்கு ஆ வீட்டுக்கு வந்தாச்சு. அப்பா மூச்சு வாங்குது. ஓடு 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 ஓடு. ம் ஆண்டி, உங்கள் மருமக அங்கே இல்லை ஆண்டி, தேடிட்டு தான் இருந்தேன், அங்கே யாருமே இல்லை ஆண்டி. ஓ அப்படியா, என்ன சொல்கிற, யாருமே இல்லையா? சரி ஆண்டி, அங்கே யாருமே இல்லை ஆண்டி, உங்கள் உங்களோட மருமகளை காணோம் ஆண்டி. என்னது, தீபாவை காணோமா?